பத்தாம் நாள் பதினொன்றாம் நாள் இங்கே நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நம்ம நவக்கிரகம் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆதித்யன்லேருந்து ஆரம்பித்து கேது வரைக்கும் போய் கம்ப்ளீட் ஆகும். ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணும். அப்படி இருக்கும் பொழுது கேதுவானவர் உயர்ந்த கடைசியான கிரகம்னு இருந்தால் கூட அவர் நமக்கு கொடுக்குற நல்லது உயர்ந்தமான ஞானத்தை கொடுப்பார். கேதுவுடைய ஸ்டே ஷேப் பார்த்தீங்கன்னா கொடி. நம்ம ஆர்கனைசேஷனில் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுவாள். ஒரு ஒரு சேவா ஆக்டிவிட்டீஸ்லையும் ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறா. சுவாமி இதற்கு அது போல் ஒரு விஷயத்தை வைத்திருக்கார். இந்த சேவை மூலமாக நிஸ்வார்த்தமான பாவம், தன்னலமற்ற சேவை மனத்துவம் மனப்பான்மை வளர வேண்டும். கொடி எப்படி பட்டொளி வீசி உயர்ந்து பறக்கிறதோ அதுபோல நானும் என்னுடைய மனதும் உயர வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ள வரணும். அப்படிங்கிறதுக்காக, ஞானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசி இரண்டு நாள் ஞான பிராப்திக்காகவும் உள்நோக்கிய பயணம். என்ன என்ன சார் எல்லாமே இது வேணும், ஒரு சின்ன குழந்தை அப்பாட்ட கேட்குற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கேட்டுட்டோம். அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற கவர்மெண்ட்டு அரசாங்கம் வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் கேட்டாச்சு. எப்போவுமே நம்ம விஷய லௌகீகமான விஷயத்தையே கேட்டுட்டு இருந்தால் அப்புறம் நம்ம எதுக்காக பிறந்த பயனை எப்பொழுது நாம் அடைய வேண்டும்? அதை அடைய வேண்டும் அல்ல. ஸோ அந்த பிறந்த பயனை அடைவதற்காக கடைசி இரண்டு நாள் நம்ம சுவாமிக்கு வச்சுருக்கோம். அந்த கடைசி இரண்டு நாளில் பத்தாம் நாள் உள்நோக்கிய பயணம், inward transportation, inward awake, inner awaken awakeness அப்படின்னு சொல்கிறான். உள்நோக்கிய பயணம். அதில் முதல்ல நமக்கு வந்து என்னன்னா, எந்த ஒரு விஷயமாக ஆத்தியாத்ம விஷயமாக இருந்தாலும் அதற்கு பெரும் பங்கை கொடுப்பது கோவில்கள், மசூதி, தேவாலயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லாத்தையுமே அந்தந்த அந்தந்த கோவில்கள் யார் யார் என்னென்ன மதத்தை சார்ந்திருக்கிறார்களோ அவளுக்கு எல்லோருக்கும் நல்லது கொடுக்கணும். அந்த கோவில் நல்லா வளரும், அந்த மத சார்ந்த இடமானது இன்னும் இன்னும் வளர வேண்டும். ஏன்னா அது நல்லா வளர்ந்தாதான் அதை சேர்ந்து இருக்கக்கூடிய நாமும் வளர முடியும். ஸோ அது சம்பந்தப்பட்ட இடங்கள், அது பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நன்றாக வளர வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையோடு ஆரம்பித்து, கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். ஆஸ்திகர்கள், நாஸ்திகர்கள். ஏன்னா சுவாமி எல்லோரையும் தான் சேர்த்துன்னு இருக்கார். அப்படி இருக்கும்போது இவர் வேண்டாம் இவா வேணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஸோ ஆஸ்திகர்களும் சரி நாஸ்திகர்களும் சரி நன்றாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த பரஸ்பரம் பிரேம பாவத்தை காமிக்க வேண்டும். அவாவாள் அவாவாளுடைய நம்பிக்கையை சேர்ந்து அங்கே வளர்ந்து கொண்டே போக வேண்டும். இன்னொரு சுவாமி சொன்ன மாதிரி, சுவாமி I have not come, நான் நீ உன்னை மதம் மாற்றுவதற்காக வரவில்லை. ஒரு நல்ல ஹிந்துவை ஒரு ஹிந்துவை நல்ல ஹிந்துவாகவும், ஒரு கிறிஸ்துவனை நல்ல கிறிஸ்துவனாகவும், ஒரு முஸ்லீமை நல்ல முஸ்லீமாகவும் மாற்றுவதற்காக வந்துள்ளேன் அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்கார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு யார் யாருக்கு என்னென்ன நம்பிக்கையோ அந்தந்த நம்பிக்கையில் அவ மேலே வர வேண்டும். அதற்கு தேவையான சூழல் அமைய வேண்டும். அவளுக்கு வீட்லேயும் சரி, நாட்டிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி ஆத்தியாத்ம நாட்டம் வர வேண்டும். சுவாமியை பற்றின சிந்தனை வரவதற்காக என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் சுவாமி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். நாலு விதமான பக்தாச சொல்கிறா. ஆர்த்தி, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, முமுக்ஷு அப்படின்னு சொல்கிறா சுவாமி. நம்மளுடைய பிரார்த்தனை என்னென்னா, யார் யாரெல்லாம் ஆர்த்தி அர்த்தார்த்தியாக இருக்காளோ அவளெல்லாம் இப்போவே அனுகிரகம் பண்ணி ஜிக்ஞாசுவாக மாற்றி, யார் யாரெல்லாம் ஜிக்ஞாசுத்தில் இருக்காளோ அவளெல்லாம் முமுக்ஷுவாக மாற்றணும் சுவாமி அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அது எப்படி நடக்கும்? நம்மளுடைய சத்யசாய் ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய வாகினி சுதாமிருதா, ஆத்தியாத்ம வித்யா அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் விங்கில் பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸில் எல்லோரும் உற்சாகத்துடன் பங்கு கொண்டு அது மூலியமாக ஸ்ரேயஸ் வர வேண்டும். அது மூலியமாக அந்த ஆத்தியாத்ம சிந்தனை அவளுக்கு உள்ள பின்னும் மென்மேலும் பெருக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை. மற்றும் காமக்ரோத லோபமோக மதமாச்சரியம், இந்த இந்த ஹரிஷட் வர்க்கத்தில் இருக்க ஹரிஷட் வர்க்கத்தினால் வரக்கூடிய தகாத விஷயங்கள் மனதிலும் சரி மனிதனுக்கும் சரி எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் கிரியேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பிரார்த்தனை நம் பத்தாம் நாள் வைக்கிறோம். பதினோராம் நாள் வேற என்ன கடைசியாக நம்ம கேட்கணும், சரணாகத ஜனரக்ஷகா அம்போருக தேஹி ப அம்போருக பதாம் தேஹி அப்படின்னு தியாகராஜர் சொல்கிறார். இன்னொன்று, நம்மளுடைய சுவாமிக்கு சிவனுக்கு ஒரு பேர், நாமாவளி ஒன்று உண்டு, ஆசுதோஷி அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தோஷமே பார்க்க மாட்டார்னு அர்த்தம். எல்லோரும் சுவாமியுடைய குழந்தைகள் தானே. அப்படி இருக்கும்போது இவன் எனக்கு வேண்டப்பட்டவன், இவனுக்கு தகாதவன், இவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு பார்க்காம இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய சிவசக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவான். அப்படிப்பட்ட சுவாமிக்கு நம்மால் பண்ண முடிஞ்சது என்ன? சரணாகதி. அந்த சரணாகதி பாவம் எல்லோருக்கும் வர வேண்டும். எப்படி? படிப்படியாக வர வேண்டும். முதலில் சுவாமி சொன்ன ஒன்பது கோட்பாடுகளை எல்லோரும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு மாற்றுதலும் இல்லாமல் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஆரம்பித்து ஸ்திரப்பிரஜனாக இருக்க வேண்டும். அதற்கு சுவாமி அனுகிரகம் பண்ணணும்னு கேட்குறோம். ஸ்திரப்பிரஜன் அப்படின்னா நல்லது கெட்டது, சந்தோஷம் துக்கம், எது வாழ்க்கையில் நடந்தாலும் எல்லாத்தையும் சுவாமியுடைய பிரசாதமாக என்னை சுவாமி அவர் கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். இது சுவாமிக்கு தெரிந்து வர்றது, இதை நான் சுவாமி பிரசாதமாக எடுத்துக்கொள்வேன், சுவாமி என்னை எப்பொழுதும் காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு நம்ம பண்ணுறோம். எப்போவுமே பக்தாளுக்கு தான் சோதனை வரும் அப்படின்னு சொல்லுவார் சுவாமி. ஒரு விஷயத்தை சொல்லுவார், நம்ம செவரில் ஆணி அடிக்கிறோம், ஒரு சுவாமி படத்தை மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஆணி நல்லா இருக்கான்னு நம்ம ஆட்டி பார்ப்போம்ல, அது மாதிரி தான் சோதனைகள். நம்ம ஸ்திரமாக அந்த டைமில் இருந்துட்டோம் அப்படின்னா சுவாமி நம்ம மேலே வந்துடுவார். அந்த ஒரு சுவாமி நம்ம மேலே வர்றதுக்கு அந்த ஸ்திரத்துவம் நமக்கு வேண்டும் அப்படின்னு சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணுறோம். வே அப்புறம் சுவாமி when ego come, ego வந்தால், அகம்பாவம் அகந்தை வந்தால் நான் அங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு he goes அப்படின்னு சொல்கிறான். அந்த அகந்தையும் அகம்பாவமும் இல்லாமல் தியாக பாவம் வரணும் எல்லாருக்கும். ஏன்னா மோக்ஷம்னு ஒரு வார்த்தையில் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் இதெல்லாம் அதுக்குரிய படிக்கட்டுகள்னு சுவாமி வகுத்து கொடுக்குறார். அந்த படிக்கட்டில் ஒரு ஒரு படி, ஒரு அப்பா குழந்தையை எப்படி எடுத்துக்கொண்டு கையை பிடித்து கூட்டிக் கொண்டு போவாரோ அதுபோல சுவாமி நம்ம எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் அப்படின்னு கேட்குறோம். அப்போ தியாகபாவம் வரணும். தியாகபாவம் எப்படி? ந கர்மணா ந பிரஜயா தனே ந தியாகே நைகே அமிர்தத்வமானசுஹு அப்படின்னு வேதம் சொல்கிறது. ந கர்மனா ந பிரஜயா, நம்ம செய்யக்கூடிய கர்மமோ சரி, நம்மளுடைய குழந்தையிலோ சரி, தனம் தியாகே நைக்கே அமிர்தத்வமா நசுஹு, நம்மளுடைய தனம் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய தியாக பாவம் மாத்திரமே அமிர்தத்துவத்தை மோட்சத்தை நமக்கு அருளக்கூடியது அப்படின்னு வேதம் சொல்கிறது. அந்த தியாக பாவம் எல்லோருக்கும் வரணும். தியாகபாவம் எப்படி வரணும்? நம்ம இது மாதிரி யஜ்ஞங்கள் பண்ணுறதால. இதன் நமமா அப்படின்னு எல்லோரும் இன்னைக்கு பா ருத்ரத்தில் சொல்லும்போது கேட்டிருப்பேன். இதன் நமமானா இது என்னுடையது அல்ல, இது சுவாமியோடையதே. அந்த தியாக பாவம் வேண்டும். என்ன ஒரு சேவா பண்ணாலும், என்ன ஒரு பூஜா பண்ணாலும், என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் சுவாமி என்ன செய்ய வைத்தார், இதற்குரிய பலன் நல்லதோ கெட்டதோ அது சுவாமியையே சேரும். எப்பொழுதுமே அந்த கர்ம யோகத்தை நாம் செய்து கொண்டே வந்தால் இந்த பலனானது என்னக்கிலேயே சுவாமியுடையது அப்படின்ற ஒரு பாவம் நமக்கு வந்து விட்டது அப்படின்னா அதுவே நம்மளை மோட்சத்திற்கு இட்டு செல்லும் அப்படின்னு சுவாமி வாகினியில் சொல்கிறான். ஸோ அந்த கர்ம யோகம் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணணும், கடைபிடிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த தியாகபாவம் ஈஸியாக வந்துருமானா எப்படி? மனதுக்குள்ளே அந்த வசுதெய்வ குடும்பகம் அப்படிங்கிற ஒரு பாவம், எல்லோரும் என் கூட பிறந்தவர்கள், எல்லோரும் ஒரு தாய் ஒரு தந்தை வயிற்று பிள்ளை, ஒரு தாய் வயிற்று பிள்ளை அப்படிங்கிற அந்த பாவம் வந்தால் எல்லோர் மேலேயும் நமக்கு பிரேம வரும். அந்த பாவமும் அந்த பிரேமையும் எப்பொழுதுமே சுவாமி நமக்குள்ள சொன்ன மாதிரி இருக்கணும்.
பிரேமாத்ம ஸ்வரூபல்லாரான்னு சொல்கிற மாதிரி நாம் சுவாமியை சிவலிங்கத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு விக்கிரகத்துக்குள்ளோ பார்க்கறது முதல் ஸ்டேஜ். அதே சுவாமி பஷ்யாமிதே சர்வஜனாந்தரஸ்தம் நமாமி ஹம்சம் பரமாத்ம ரூபம் அப்படின்னு சொல்கிறது மகான்யாசத்தில். பார்க்குற எல்லா ஜட சைத்தன்யத்துக்குள்ளேயும் சுவாமி இருக்கார் அப்படிங்கிற ஸ்திதி உனக்கு வந்துடுத்துனா அதுதான் நீ அடைய வேண்டிய பக்த லட்சணம் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அந்த பக்த லட்சணம் எல்லோருக்கும் வந்து எல்லோருக்குள்ளேயும் அந்த ஆத்ம பா பாவம் ஆத்ம சாட்சாத்காரம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், இந்த ஜென்மத்திலேயே கிடைக்க வேண்டும்னு நம்மளுடைய பிரார்த்தனையாக வைக்கிறோம். ஏன்னா எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது பாகவத்தில் இருந்தால் கூட அது எத்தனை ஜென்மத்துக்கு அப்புறம் வந்தால் அது எப்போ வரும் வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இல்லாமல் நம்ம சுவாமி ஒரு அப்பா அம்மாட்ட குழந்தை கேட்கும் பொழுது அது கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சு கேட்காது, கிடைக்கும்ன்ற ஒரு ஸ்திரமான நம்பிக்கையுடன் கேட்கும். அந்த ஸ்திரமான நம்பிக்கை நம்ம சுவாமி மேலே வச்சு, அப்பா சுவாமி எனக்கு இப்போவே மோட்சம் வேணும் அப்படின்னு அதற்கு என்னை என்ன பயணத்தில் என்னை எடுத்துக்கொண்டு போக வேண்டுமோ அந்த பயணத்தில் எங்களை எல்லாம் கூட்டி கொண்டு போ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஒரு குழந்தை ஆரம்பித்துலேருந்து ஆரம்பித்து மோட்ச பரியந்தம் சுவாமி சொன்ன மாதிரியே இருக்கணும். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் சரணாகதி பண்ணிட்டேன் உங்ககிட்ட, எனக்கு வேறு எதுவுமே தெரியாது சுவாமி, உன்னை மட்டுமே நம்பியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய தயையையும் பிரேமையையும் அனுகிரகத்தையும் எப்பொழுதுமே எங்களுக்கு கொடுக்கணும்னு பதினோரு நாள் பிரார்த்தனையை நம்ம சுவாமிகிட்ட ஆஃபர் பண்ணுறோம். இது சுவாமி மூலியமாக நமக்கு கொடுத்த அருட்பிரசாதம். இதை எல்லோரும் எங்கெங்கே பயன்படுத்தணுமோ பயன்படுத்தி கொள்ளலாம், சுவாமிகிட்ட ஆஃபர் பண்ணலாம். அந்த பிரேம பாவம் சேவா பாவம் அது வரணும். தர்ம வாகினியில் கடைசியில் சுவாமி எல்லாருமே சமக்கம்ல சமே சமேன்னு வர்றது. ருத்ரம் சமக்கம் ரெண்டு போர்ஷன் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நமக்கம் சமக்கம்னு ரெண்டு இருக்குன்னு தெரியும். அதில் சமக்கம் ஃபுல்லாக பார்த்தேன்னா எனக்கு தானியத்தை கொடு, வாஜஸ்தமே அன்னத்தை கொடு, அன்னத்துலேருந்து ஆரம்பித்து எல்லாமே கேட்குறது. மோர் தென் முந்நூறுக்கு மேற்பட்ட பிரார்த்தனைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கூட சுவாமி தர்மவாகினியில் எட்டே எட்டு பிரார்த்தனை தான் கேட்குறார். அந்த எட்டில் கடைசியாக சுவாமி சொல்கிறது என்ன தெரியுமா? உனக்கு ஆத்ம சாட்சாத்காரம் கிடச்சதுக்கு அப்புறமா, சுவாமியை நீ உணர்ந்ததுக்கு அப்புறமா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா சேவை பண்ணுங்கிற. அதுதான் நம்மளுடைய சுவாமி. நீ பார்த்த நீ அனுபவித்த அந்த பேரானந்தத்தை மற்றவாளும் அனுபவிக்கும்படி செய். அதற்கு என்னென்ன சேவை பண்ணணுமோ, என்னென்ன பிரேமா சம்பந்த பிரேமையினால் அன்பினால் என்னென்ன செய்ய முடியுமோ இந்த சமூகத்திற்காக நாம் செய்வோம் என்று சொல்லி சுவாமிகிட்ட இந்த பிரார்த்தனையை நாம் சமர்ப்பிக்கிறோம். சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி ஷாந்தி ஷாந்திஹ. ஹரிஹ ஓம். ஜெய் சாய்ராம்.